கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். நாம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். சங்கீத புஸ்தகம் தொண்ணூத்தி ரெண்டாவது அதிகாரம் பனிரெண்டு பதிமூணு வசனங்களை நாம் தியானத்திற்காக என்ன செய்வோம், எடுத்துக்கொள்வோம். நீதிமான் பனையை போல் செழித்து லீபனோனில் உள்ள கேதுருவை போல் வளர்வான். கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள், செழித்திருப்பார்கள். கவனிங்கள், செழித்திருப்பார்கள், செழித்திருப்பார்கள். இந்த வார்த்தையினுடைய சரியான அர்த்தம் சமாதானமாய் இருப்பார்கள். இப்படிதான் மொழிபெயர்ப்பு என்ன செய்கிறது, சொல்லுகிறது. நீதிமான் பனையை போல் செழித்து. கவனிங்கள், இந்த வேத புஸ்தகத்தில் ஆண்டவர் சில மரங்களை கோடிட்டு அந்த மரத்தின் தன்மைகளை குறித்து சொல்லி இருக்கிறார். அதுபோல சில விலங்குகள், சில பறவைகள், இவைகளை எல்லாம் வேதத்திலே அடையாளப்படுத்தி அதனுடைய தன்மைகளை குறித்தும் ஆண்டவர் வேதத்திலே என்ன செய்திருக்கிறார், சொல்லி இருக்கிறார். இங்கே நாம் இரண்டு மரங்களை என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ஒன்று பனை மரம், இன்னொரு பாருங்கள் மரம் கேதுரு மரம். நீதிமான் பனையை போல் செழித்து. நீதிமான் கர்த்தருடைய பிள்ளைகளை வேதம் நீதிமான் என்று என்ன செய்கிறது, அழைக்கிறது. உங்களை என்னையும் ஆண்டவன் நீதிமானாக்க இயேசு சிலுவையில் நீதியானார். இயேசு சிலுவையில் நீதியானதினாலே இன்றைக்கு நீங்களும் நானும் நீதிமான்களா என்ன செய்கிறோம், இருக்கிறோம். கவனியுங்கள், இயேசு உங்களையும் என்னையும் நீதிமானாய் மாற்றியிருக்கிறார். நீதிமான்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு பனிரெண்டு பதிமூன்றில் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். நீதிமான் பனைமரத்தை போல் செழிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். கேதுரு மரத்தை போல் ஓங்கி வளர வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார்.
கவனியுங்கள், பனைமரம் என்பது வாழ்நாள் முழுவதும் பனைமரம் எதையாவது மனிதனுடைய பயன்பாட்டிற்கு என்ன செய்யும்? கொடுத்து கொண்டே இருக்கும். பனைமரம் ஒரு நாளும் என்ன செய்யாது? ஓய்வெடுக்காது. ஒவ்வொரு காலகட்டத்திலே ஒவ்வொரு நன்மையும் என்ன செய்யும்? அது கொடுத்து கொண்டே இருக்கும். இதுதான் பனைமரத்தினுடைய தன்மையாக என்ன செய்கிறது? இருக்கிறது. பாருங்கள், ஆனால் தென்னை மரம் அப்படி அல்ல. வருடத்தில ஒரு ஆறு மாதமோ இல்லை என்றால் நான்கு நான்கு மாதமோ அது மனிதனுக்கு பயனுள்ளதாக என்ன செய்யும்? இருக்கும். பின்பு அவைகள் ஓய்வெடுத்துவிடும். ஆனால் இந்த தென்னை மரத்தை அதிகமாக பராமரிக்க வேண்டும், பழுது பார்க்க வேண்டும். அவைகள் தோப்பு அமைத்து அதிலே என்ன செய்ய வேண்டும்? வளர்த்து அதை பராமரிக்க வேண்டும். ஆனால் இந்த பனைமரம் அவைகள் அப்படி பராமரிக்க வேண்டியது இல்லை. அது தானாக வளருகிறது. தானாக வளருகிற பட்சத்திலே அது மனிதனுடைய பயன்பாட்டிற்காக தொடர்ந்து என்ன செய்கிறது? ஒவ்வொன்றையும் கொடுத்து கொண்டே இருக்கிறது, ஒவ்வொன்றையும் கொடுத்து கொண்டே இருக்கிறது. ஆகையால் தான் வேதத்திலே ஆண்டவர் பனைமரத்தை ஒரு செழிப்புக்கு அடையாளமாக சொல்லி இருக்கிறார். செழிப்புக்கு அடையாளமாக, செழிப்புக்கு அடையாளமாக. கவனிங்கள், கேதுரு மரம் அவைகள் ஓங்கி வளரும். இந்த கேதுரு மலர் மரம் மலையினுடைய அடிவாரத்திலே என்ன செய்யும்? அது முளைத்து அது வளரும். காலப்போக்கிலே இந்த கேதுரு மரம் அந்த மலையை காட்டிலும், மலையினுடைய உயரத்தை காட்டிலும் இந்த கேதுரு மரம் வளர்ந்து அது படர்ந்து இருக்கும். நம்முடைய ஊர்களிலே நாம் ஆலமரத்தை பார்த்திருக்கிறோம். ஆலமரம் உயரமாக வளராது, ஆனால் ஆலமரம் படர்ந்து கொண்டே இருக்கும். விழுதுகள் விட்டு படர்ந்து கொண்டே இருக்கும். ஆனால் இந்த கேதுரு மரம் உயரமாகவும் வளரும், அதே வேளையிலே அது படர்ந்து கொண்டே இருக்கும், படர்ந்து கொண்டே இருக்கும். கர்த்தருக்கு பிரியமான தேவஜனமே, கவனியுங்கள். பனைமரத்தை குறித்து இன்னும் நம்முடைய கிராமப்புறங்களிலே அவர்கள் அங்கே அசுத்தாவிகள் அங்கே இருக்கும், அப்படி இப்படி என்றெல்லாம் கட்டுக்கதைகளை என்ன செய்து விட்டார்கள்? ஆமென் சொல்லி அவைகளும் ஜனங்களுடைய மனதிலே என்ன செய்திருக்கிறது? பதிந்திருக்கிறது, பதிந்திருக்கிறது. அப்படியல்ல கர்த்தருக்கு பிரியமான தேவ ஜனமே, பனைமரத்தை பார்க்கும் பொழுது பனைமரத்திலிருந்து நாம் ஒரு காரியத்தை கற்றுக்கொள்ளலாம். பனைமரம் அது தொடர்ந்து நன்மையை என்ன செய்கிறது? கொடுத்து கொண்டே இருக்கிறது. ஆகையால் தான் வேதத்திலே ஆண்டவர் பனைமரத்தை குறித்து எழுதியிருக்கிறார். பனைமரத்தை குறித்து எழுதியிருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த பனைமரத்தை போல தங்கள் வாழ்க்கையில என்ன செய்ய வேண்டும்? செழிக்க வேண்டும். வாழ்நாள் முழுவதும் ஆண்டவருக்கு பிரயோஜனமாக இருக்க வேண்டும். சபைக்கு பிரயோஜனமாக இருக்க வேண்டும். தன்னுடைய குடும்பத்துக்கும் பிரயோஜனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தாருக்கு பிரயோஜனமாக இருக்க வேண்டும். ஒரு சமாதானமா என்ன செய்ய வேண்டும்? வாழ்நாள் முழுவதும் வாழ வேண்டும், வாழ வேண்டும். ஸ்தோத்திரம். கவனிங்கள், இந்த பனைமரம் எப்படி ஓய்வெடுக்காமல் ஓய்வெடுக்காமல் அது நன்மையை கொடுத்து கொண்டே இருக்கிறதோ, அதே போல கர்த்தருடைய பிள்ளைகள் வாழ்நாள் முழுவதும் ஓய்வெடுக்காமல் ஆண்டவருக்காக என்ன செய்ய வேண்டும்? ஓட வேண்டும். தனக்காகவும் தன்னுடைய குடும்பத்துக்காக ஓட வேண்டும். ஜனங்களுடைய ரட்சிப்புக்காக என்ன செய்ய வேண்டும்? ஓட வேண்டும். பனைமரத்தை போல ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் செழிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும், நிறைவை பெற்றுக்கொள்ள வேண்டும். நிறைவாக பனைமரத்தை போல நிறைவாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இரண்டாவது, கர்த்தருடைய பிள்ளைகள் கேதுரு மரத்தை போல் ஓங்கி வளர வேண்டும் என்று விரும்புகிறார். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே வளர வேண்டும். கர்த்தருடைய ஞானத்திலே வளர வேண்டும். ஆசீர்வாதம் நன்மையிலே வளர வேண்டும். இன்னும் கர்த்தருக்கடுத்த எல்லா காரியத்திலையும் வளர வேண்டும், படர வேண்டும். இந்த கேதுரு மரத்தினுடைய தன்மை வளரும், அதே நேரத்தில் படரும். கர்த்தருடைய பிள்ளைகள் கேதுரு மரத்தை போல் ஓங்கி வளர வேண்டும், படர வேண்டும். படர வேண்டும் என்றால் கர்த்தருடைய பிள்ளைகள் நான்கு திசையிலும் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்த வேண்டும். தன்னுடைய கரங்களை என்ன செய்ய வேண்டும்? நீட்ட வேண்டும். எல்லா பக்கமும் என்ன செய்ய வேண்டும்? நன்மைகளை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். எல்லா பக்கமும் ஆசீர்வாதத்தை என்ன செய்ய வேண்டும்? பரவ விட வேண்டும். ஆகிய கேதுரு மரத்தை போல் ஓங்கி வளர வேண்டும், படரவும் வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். கர்த்தருக்கு பிரியமான தே தேவ ஜனமே, உங்களை குறித்த ஆண்டவருடைய விருப்பம் எப்படி இருக்கிறது? ஒரு சாதாரண ஒரு மரத்துக்கு இணையாக ஆண்டவர் சொல்லவில்லை. மக்கள் புறக்கணிக்கிற, மக்கள் விரும்பாத ஒரு மரத்தை போல சொல்லவில்லை. கேதுரு மரம் அது ஓங்கி வளருகிறது, படருகிறது. நீங்கள் பனைமரத்தை போல் செழிப்படைய வேண்டும். கேதுரு மரத்தை போல் ஓங்கி வளர வேண்டும், படர வேண்டும். சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு பதிமூன்றாவது வசனம் இப்படியா சொல்லுகிறது: கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். அப்படி என்றால் கர்த்தருடைய ஆலயத்திலே எந்த பிள்ளைகள் நாட்டப்பட்டிருக்கிறார்களோ, கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டிருக்கிறார்களோ, ஒவ்வொருடைய சரீரம் முதலாவது கர்த்தருடைய ஆலயமாய் இருக்கிறது. அந்த ஆலயத்துக்குள்ளே ஆவியானவரை யார் தங்க விட்டிருக்கிறார்களோ, அந்த ஆவியானவருடைய ஆலோசனையின்படி யார் நடக்கிறார்களோ, தங்களுடைய சரீரம் தேவனுடைய ஆலயம் என்று அறிந்து அங்கீகரித்து ஆலயத்திற்கு மதிப்பு கொடுத்து மரியாதை கொடுத்து ஆலயத்தை கனப்படுத்தி யார் நடக்கிறார்களோ அவர்கள் கேதுரு மரத்தை போல் என்ன செய்வார்கள்? ஓங்கி வளருவார்கள். பனை மரத்தை போல் என்ன செய்வார்கள்? செழிப்படையார் செழிப்படைவார்கள் என்று எழுதியிருக்கிறது. இரண்டாவது, தேவனுடைய ஆலயத்திலே யார் நாட்டப்பட்டிருக்கிறார்களோ, தேவனுடைய ஆலயத்திலே யாருடைய இருதயம் நாட்டமாயிருக்கிறது, தேவனுடைய ஆலயத்திலே யாருடைய மனது நாட்டமாயிருக்கிறது, தேவனுடைய பாருங்க ஆலயத்திலே யார் ஆர்வமாய் இருக்கிறார்கள், ஆலயம் கூடி வருகிறதிலே, சபை கூடி வருகிறதிலே யார் ஆர்வமாய் இருக்கிறார்கள், அதில் யார் நாட்டம் உள்ளவர்களாய் விருப்பம் உள்ளவர்களாய் இருக்கிறார்கள், அவர்கள் பனைமரத்தை போல் என்ன செய்வார்கள்? செழிப்பார்கள். கேதுரு மரத்தை போல் ஓங்கி என்ன செய்வார்கள்? வளருவார்கள். வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிற சத்தியங்களை பிசாசானவன் நன்கு அறிந்திருக்கிறான். ஒரு கர்த்தருடைய பிள்ளை ஆலயத்திலே நாட்டப்பட்டிருந்தால், கர்த்தருடைய வார்த்தையிலே நாட்டப்பட்டிருந்தால், கர்த்தருடைய சமூகத்திலே நாட்டப்பட்டிருந்தால், கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்திருந்தால் அவர்கள் உலகத்தை விரும்ப மாட்டார்கள், பாவத்தை விரும்ப மாட்டார்கள், சிற்றின்பங்களை விரும்ப மாட்டார்கள். காரணம், அவருடைய இருதய மனது தேவனுடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டிருக்கிறதை வாஞ்சிக்கிறது, தேவனுடைய சமூகத்திலே நாட்டப்பட்டிருக்கிறதை வாஞ்சிக்கிறது. அப்படியாப்பட்ட இருதயத்தை மனதை ஆண்டவர் விரும்புகிறார். அப்படியாப்பட்ட பிள்ளைகளை கர்த்தர் விரும்புகிறார். அப்படியாப்பட்ட பிள்ளைகளை ஆண்டவர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நன்மையினாலே நிரப்ப நிரப்ப வேண்டும் என்று விரும்புகிறார். அவர்களை செழிப்பினால் நிரப்ப வேண்டும் என்று, அவருடைய வாழ்க்கையை செழிப்பினால் நிரப்ப வேண்டும் என்று விரும்புகிறார். அப்படியாப்பட்ட பிள்ளைகள் கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டு இருக்கிறவர்கள், கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டு இருக்கிறதை விரும்புகிற பிள்ளைகள், அதிலே கவனம் செலுத்துகிற பிள்ளைகள், அதிலே நேரத்தை செலவிடுகிற பிள்ளைகள் நிச்சயமாகவே பனைமரத்தை போல் செழித்து கொண்டே இருப்பார்கள். கேதுரு மரத்தை போல் ஓங்கி வளருவார்கள். அதே நேரத்தில் அவர்கள் படர்ந்து கொண்டே இருப்பார்கள். இதுல எந்த ஒரு மாற்றமில்லை கர்த்தருக்கு பிரியமான தேவஜனமே. ஆகிய அந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, தேவ ஜனமே, நீங்கள் கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டு இருக்கிறதை விரும்ப வேண்டும். உங்கள் சரீரம் முதலாவது தேவனுடைய ஆலயம். அதிலே ஆண்டவர் உள்ளே இருக்கிறதை நீங்கள் விரும்ப வேண்டும். ஆண்டவருடைய ஆலயத்திலே வந்து நீங்கள் அமர்ந்திருப்பதை விரும்ப வேண்டும். அப்படி நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? முயற்சி எடுக்க வேண்டும். அதிலே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அப்படி முயற்சி எடுக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள், கவனம் செலுத்துகிற கர்த்தருடைய பிள்ளைகள் சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு பதி பன்னெண்டு வசனத்தின்படியே இருப்பார்கள். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆகையால் நீங்கள் பனைமரத்தை போல் செழிக்க வேண்டும் என்றும், கேதுரு மரத்தை போல் ஓங்கி வளர வேண்டும் என்றும் இயேசுவின் நாமத்தினாலே நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன்.